வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல அருமையான கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பொடியெல்லாம் நம்ம போடாம மசால் வதக்கி அரைச்சு செய்யறோம். சின்ன வெங்காயம், மல்லி, மிளகு, சீரகம், பட்டை, சோம்பு இதெல்லாமே நல்லா வணக்கி ஆட்டாங்கல்ல ஆட்டி வைக்கிறோம். ஏன்னா ஆட்டாங்கல்ல ஆட்டி வச்சா அவ்வளவு ருசியா மணமாவும் இருக்கும், குழம்பு கெடாமையும் இருக்கும். இன்னைக்கு அந்த மாதிரி கறி குழம்பு வச்சா நாலு வீட்டுக்கு மணக்கணும். அந்த கறி குழம்பு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம்.
கறி குழம்பு கொதிக்கிற வாசம் நாலு வீட்டுக்கு மணக்குது டோய்.
கறி குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். மட்டன் அரை கிலோ, சின்ன வெங்காயம் இரநூறு கிராம், சோம்பு ஒரு ஸ்பூன், பூண்டு ஒரு பத்து பாஞ்சு பல்லு, இஞ்சி ஒரு துண்டு, மல்லி இருபத்தஞ்சு கிராம், கசகசா ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒன்றரை ஸ்பூனு, வரமிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அரிசி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், எண்ணெய் நூறு மில்லி, கருவேப்பிலை ரெண்டு இணுக்கு, உப்பு தேவையான அளவு, தேங்காய் சின்னதா அரைமுடி துருவி வச்சிருக்கேன், மிளகு அரை ஸ்பூன், பட்டை ரெண்டு நம்பர், கிராம்பு ஒரு அஞ்சு நம்பர். இதுக்கு தேவையான பொருள்கள் இவ்வளவுதான். அடுத்தது கறி குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு கறி குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன பொருள்கள்னு பார்த்துட்டோம். கறி குழம்பு வந்து இன்னைக்கு நான் மண் சட்டியில தான் செய்யறேன். அதுக்கப்புறம் வந்து மசாலா எல்லாம் வதக்கி ஆட்டாங்கல்ல ஆட்டிட்டு வந்து கறி குழம்பு ஊத்தி கொதிக்க வச்சு தாளிச்சுடுறோம். மண் சட்டி முதல்ல சூடு பண்ணி தண்ணி ஊத்தி கொதிக்க வச்சு கறி போட்டு வேக வச்சிடலாம். அதுக்கடுத்து மசாலா எல்லாம் வதக்கலாம், வாங்க பார்க்கலாம். இப்ப அடுப்பு பத்த வச்சு சட்டி வச்சுட்டோம். சட்டி சூடானோடனே தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாம். கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். நான் ஒரு முக்கால் லிட்டர் அளவு தண்ணி ஊத்தி இருக்கிறேன். தண்ணி சூடானோடனே கறி போட்டுக்கலாம். நம்ம ஒரு அடுப்புல வந்து தண்ணி கொதிக்குது. இன்னொரு பக்கம் வந்து மசாலா எல்லாம் வதக்கிறதுக்கு வடக்கல் வச்சு சூடு பண்ணிக்கலாம். வடக்கல் சூடானோடனே ஒவ்வொரு மசாலா எல்லாம் வதக்கி பொறுமையா எடுத்துட்டு அதுக்குள்ள தண்ணி கொதிச்சதுன்னா கறி போட்டு மூடி வச்சிடலாம். கறி வேகறக்குள்ள நம்ம மசாலா எல்லாம் ஆட்டாங்கல்ல ஆட்டிட்டு வந்துடலாம். இப்ப வடக்கல் சூடானோடனே அரிசி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். எதுக்கு அரிசி போடுறோம்னா குழம்பு வந்து திக்னஸா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும், வாசமாவும் இருக்கும். அதுக்காக ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அரிசி போட்டு முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். சிம்மிலேயே வச்சுக்கோங்க. தீ அதிகமா வச்சீங்கன்னா அரிசி கருகிரும், பொரியாது. இப்ப அரிசி வேண்டாம்னா பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூனு கூட கடைசியா தேங்காயோட சேர்த்திக்கலாம். நாங்க வீட்டுல வந்து எப்பவுமே அரிசி தான் போடுவோம். அதனால நான் அதே முறையில செஞ்சு காட்டுறேன். அரிசி பொரிஞ்சு வரட்டும், பார்க்கலாம். அரிசி வந்து பொன்னிறமா வறுத்துட்டோம். இதை எடுத்து ஒரு தட்டுல கொட்டிடலாம். அதுக்கு அடுத்தது மல்லி போட்டுக்கலாம்.
மல்லியோட மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை. அடுப்பு கம்மியா வச்சு வறுக்கணும், இல்லாட்டி கறியேறும், குழம்பு வந்து டேஸ்ட் மாறிடும், கலரும் மாறிடும். பட்டை போட்டதுக்கு அப்புறம் கிராம்பு போட்டுக்கலாம். கசகசான்னு சேர்த்திட்டு இப்ப பாத்தீங்கன்னா பொரிஞ்சு வருது. இளம் சூட்ல வறுக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதையும் எடுத்து அந்த தட்டுல கொட்டிடலாம். இப்ப தண்ணி கொதிச்சிருச்சு. இப்ப கறி போட்டுடலாம். கறி வாங்கி வாங்கிட்டு வந்த உடனே கல் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இல்ல கல் உப்பு போட்டு கழுவுனாலுமே நல்லா இருக்கும், வாசமெல்லாம் போயிடும். இப்ப இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். கறி வாங்கும் போதே எலசா வாங்கினா சீக்கிரம் வெந்துரும். குக்கரை எல்லாம் போட்டோம்னா நல்லா ரொம்ப இதா வெந்துரும். சட்டியில வேக வச்சோம்னா நல்லா பஞ்சாட்டம் வெந்திருக்கும், எடுத்து சாப்பிடறதுக்கும் நல்லா இருக்கும். இப்ப போட்டு உப்பு உப்பு வேணும்னா இப்ப போட்டுக்கலாம், நான் அப்புறம் போட்டுக்கிறேன். இப்ப மஞ்சத்தூள் மட்டும் போட்டு இப்ப மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்ப மறுபடியும் அடுப்பு பத்த வச்சுட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் வணக்கறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கலாம். நான் இன்னைக்கு கல்லெண்ணெய் ஊத்திக்கிறேன். கல்லெண்ணெய் ஊத்துனா நல்லா இருக்கும் குழம்புக்கு. ஒரு சிலர் வந்து நல்லெண்ணெய் ஊத்துவாங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் சூடானோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். இரநூறு கிராம் வெங்காயம் வந்து வணக்கறதுக்கு எடுத்திருக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம் வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு அரிஞ்சு வச்சிருக்கிறேன். வெங்காயம் வணக்கறதுக்கு கொஞ்சம் நைஸ் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வணங்கிரும்.
இது கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்ல, அந்த மாதிரி வணக்கலாம். கறி குழம்பு, சிக்கன் குழம்பு, அந்த மாதிரி அரைச்சு ஊத்தி வைக்கிற குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டாதான் நல்லா இருக்கும் குழம்பு. ஏன்னா டேஸ்டும் நல்லா இருக்கும், வாசமும் நல்லா இருக்கும். சின்ன வெங்காயத்துல மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது, எல்லாத்துக்குமே தெரியும். அதனால சின்ன வெங்காயம் எவ்வளவு சேர்த்துறோமோ நம்ம உடம்புக்கு அவ்வளவு நல்லது. அன்னாடுமே வந்து நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறது நல்லதுன்னு டாக்டர்கள் சொல்றாங்க. சின்ன வெங்காயம் விலை அதிகமா இருந்ததுன்னா கம்மியா எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு சின்ன வெங்காயத்துல அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. பாரு, இப்ப சின்ன வெங்காயம் அந்த அளவுக்கு வணங்கிருச்சுன்னு பாருங்க. இதுக்கு அடுத்தது பூண்டும் இஞ்சியும் சேர்த்திக்கலாம். பூண்டு ரெண்டு பங்குனா இஞ்சி ஒரு பங்கு சேர்த்திக்கலாம். இப்ப பூண்டும் இஞ்சியும் போட்டேன். இது நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கு அப்புறம் பார்க்கலாம். அதுக்குள்ள இந்த பக்கம் கறி வந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்ப கறி போட்டு பத்து பாஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்ப பாத்தீங்கன்னா முக்காவாசி வெந்துருச்சு. இன்னொரு பத்து நிமிஷம் இருந்ததுன்னா நல்லா வெந்துரும். அதுக்குள்ள நம்ம மசாலா எல்லாம் வதக்கிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். அது வரைக்கும் மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டு வணக்கியாச்சு. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை கருவேப்பிலை போட்டு வணக்குனா குழம்பு ருசியாம இருக்கும், வாசமாம இருக்கும். குழந்தைகளை கருவேப்பிலை எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் இன்னுமே ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை சேர்த்தியே போடுங்க. ஏன்னா கருவேப்பிலையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. குழந்தைகள்லாம் இது சாப்பிட்றது இல்லை. இது நல்லா வணங்கணுன்னே நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்திக்கலாம். உங்க வீட்டுல இருக்கிற மிளகாய் காரம் அதிகமா இருந்ததுன்னா கம்மியா போட்டுக்குங்க. இல்ல மீடியம் வேணுனாலும் ஒன்னு ரெண்டு குறைச்சிக்குங்க. நான் இன்னைக்கு ஒரு ஆறு ஏழு மிளகாய் போட்டிருக்கேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் ஏன் எண்ணெயில போட்டு வதக்குறோம்னா குழம்பு சீக்கிரம் கெடாம இருக்கும். நைட்டு வரைக்கும் வச்சிருந்தாலும் குழம்பு வந்து அந்த வாசம் வராம இருக்கும்.
தேங்காய் அளவா போடுங்க, குழம்புக்கு ரொம்ப வேண்டாம். இதுக்கு மசாலா ஐட்டம் தான் நிறைய இருக்கணும், தேங்காய் அளவு கம்மியா இருக்கணும். தேங்காய் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வணங்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதையும் எடுத்து ஒரு தட்டுக்குள்ள கொட்டி ஆற விட்டு போய் ஆட்டாங்கல்ல ஆட்டிட்டு வந்துடலாம்.
இப்போ ஆட்டாங்கல்ல போட்டு நல்லா நைஸா ஆட்டிட்டோம். தருதருன்னு ஆட்டக்கூடாது. பாருங்க, இந்த பக்குவத்துல நைஸா ஆட்டிக்கணும். மிக்சியில அரைச்சிங்கனாலும் நைஸா ஆட்டிக்கிங்க. ஆட்டி இப்போ நைஸா ஆட்டிட்டோம்னா தோண்டி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட்டாங்கல் கழுவி அந்த தண்ணியை எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய் ஆட்டிட்டு வந்துட்டு கறி பார்க்குறோம். கறி நல்லா பஞ்சாட்டம் வெந்துருச்சு. இப்போ மிளகாய் ஆட்டிட்டு வந்தாச்சு. நைஸாக ஆட்டியிருக்கிறோம். கல்லுலையுமே தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துட்டு வந்துட்டோம். இது யூனி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாம். கொதிச்சதுன்னா குழம்பு கெட்டியாகும். மஞ்சத்தூள் ஏற்கனவே போட்டுட்டோம், அதனால குழம்பு கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ கொதிக்கும் போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கொதி வரட்டும். உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். வடக்கல் வச்சு சூடானோடனே ஒரு நூறு மில்லி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு வெடிக்குது. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் எவ்வளோ வேணாலும் சேர்த்திக்கலாம். அடுப்பு கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வணங்கிருச்சு. அதுக்கப்புறமா வரமிளகாய் சேர்த்திக்கலாம். தாளிக்கிறதுக்கு அளவா நான் ரெண்டு சேர்த்திக்கிறேன். நீங்க வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லாட்டி வேண்டான்னு விட்டுறலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கட்டும். அப்புறம் எடுத்து குழம்புல ஊற்றிக்கலாம். இப்போ வணங்கிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து அப்படியே குழம்புல ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு கொதி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். தாளிச்சிட்டு ஒரு கொதி விட்டுறலாம். இப்போ வேணும் கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னா நீங்க இப்போ இப்படி இருக்கும்போதே நீங்க அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் குழம்பு கெட்டியா வேணும்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் விட்டீங்கன்னா கொஞ்சம் குழம்பு கெட்டியாயிரும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். நீங்களும் இந்த அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்ப பச்சை செலவெல்லாம் அரைச்சிட்டு வந்து கறி குழம்புக்கு ஊத்தி கொதிக்க வச்சு தாளிச்சிட்டோம். கொதிக்க வச்சு இறக்கும் போது பாத்தீங்கன்னா குழம்பு வாசம் சும்மா ஜம்முன்னு இருக்கு. நாலு வீட்டுக்கு மணக்கோணும். குழம்பு கொதிக்கும் போதே பக்கத்துல எல்லாம் வாசம் வரும், கறி வாசம் வரும். குழம்பு கொதிக்கிறப்பவும் நல்ல வாசம் வரும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க.
மாதிரி கறி குழம்பு உங்க வீட்லயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரணும்னா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாங்க வந்து வீட்டு முறைப்படியே வந்து ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸ், ஸ்பைசஸ் எல்லாம் பண்றோம். உள்ளூர் வெளியூர் எல்லா பக்கமே அனுப்புறோம். உங்களுக்கு யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். சுத்தமான முறையில செஞ்சு கொடுக்குறோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியூரெல்லாம் எடுத்துட்டு போறோம்னா நாங்க ஃப்ரெஷ்ஷா அரைச்சு தர்றோம். எங்க முறுக்கு வந்து அந்த அளவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்குது. நிறைய பேர் மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னொரு நாள் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.